ஹே ஹாய் ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம ப்ரோலாய் அப்படின்ற ஒரு வித்தியாசமான பெங்காலி படத்தை தாங்க பார்க்க போறோம். இங்க ஒரு கிராமம் இருக்குங்க. இந்தியாவோட மிக மோசமான கிராமம்னு சொன்னா இந்த கிராமத்தை தான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கிராமத்துல பகல்ல கூட பெண்கள் நடமாடத்துக்கு பயப்படுவாங்களாம். முக்கியமா பின்தங்கிய சமூகத்துல இருக்கிற மக்கள் கொண்ட கிராமங்க அது. அதனாலேயே அந்த கிராமத்துல இருக்கிற பெண்கள் எல்லாம் அங்க மேல் சாதின்னு சொல்லப்படுற ஒரு அரசியல்வாதியோட பையன், அதுக்கப்புறம் அங்க இருக்கிற சில அவனோட கூட்டாளிகள், அவங்க சமூகத்து ஆண்கள்னு சொல்லி எல்லாருமே அந்த கிராமத்து பெண்கள் கிட்ட எப்ப வேணா எப்படி வேணா தப்பா நடந்துப்பாங்க. இதை தட்டி கேட்கறதுக்கோ ஏன் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு நினைச்சா கூட அந்த கம்ப்ளைண்ட் எடுக்கிறதுக்கு கூட ஆள் இல்லைங்க. இப்படிப்பட்ட கிராமத்துக்குள்ளதான் ஒரு மாஸ்டர் வராரு, பள்ளிக்கூட வாதியாருங்க. அப்படியே அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்த ஒவ்வொரு சம்பவமும் அவருக்கு பயங்கரமான பயத்தை கொடுக்குது. அவருக்கு ஒரு காதலி வேற இருக்காங்க, அவங்களும் அந்த கிராமத்துக்கு தான் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க என்ன ஆகுது அப்படின்ற எல்லாத்தையும் தான் இந்த கதையில ரொம்ப பரபரப்பாவே பார்க்க போறோம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அந்த லாஸ்ட் வீடியோவுடைய பெஸ்ட் கமெண்டா மாயா அப்படின்றவங்களுடைய கமெண்டை தான் தேர்ந்தெடுக்கிறேன். நீங்களும் தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல நீங்களும் வரலாம். அண்ட் முக்கியமா சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஆரம்பத்திலேயே ஒரு ரயில்வே ஸ்டேஷனை காமிக்கிறாங்க. அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல பரன் அப்படின்ற மாதிரி ஒரு மாஸ்டரை பத்தி முன்னாடி சொன்ன பாத்தீங்களா, அந்த மாஸ்டர் வந்துகிட்டு இருக்காரு. இவர் அந்த ஊர்ல ரொம்ப முக்கியமான ஆளுங்க. எப்பவுமே இவரை சுத்தி ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. அப்படி அவர் பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு அவர் ஊருக்கு வரணும்னா ஒரு ரயில் ஏறி அங்க வருவாரு. பசங்களையும் ரயில் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும், நீங்க இங்க இருந்து கிளம்புங்க, நான் போயிடுறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்ல, இப்ப கூட இருக்கிற பசங்களும் அங்க இருந்து கிளம்ப, அப்ப அந்த மாஸ்டருடைய இன்னொரு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் அந்த இடத்துக்கு வராங்க. மாஸ்டர் எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லியும் ஒரு துப்பாக்கி வச்சு அங்கேயே அந்த மாஸ்டரை சுட இந்த மாஸ்டரும் ஸ்ரம்பிச்சு போய் பாக்குறாரு. இப்படி அவங்க ஸ்டூடெண்ட்ஸே பண்ற அளவுக்கு இந்த மாஸ்டர் என்ன காரியத்தை பண்ணாரு அப்படின்றதுதான் ஒரு சின்ன பிளாஷ்பேக் மூலியமா பார்க்க போறோம். வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற ஒரு கிராமத்தை காமிக்கிறாங்க. ரொம்ப பரிதாபமான, வாழ்றதுக்கே கஷ்டப்பட்டு, முக்கியமா அங்க இருக்கிற பெண்கள்லாம் வயசுக்கு வந்தாலே பயந்து வீட்லயே முடங்கி இருப்பாங்க. முன்ன சொன்ன மாதிரி சமூகத்தால பின்தங்கிய சமூகம்னு சொல்லப்படுற மக்கள் தான் பெரும்பான்மையா அங்க வாழ்வாங்க. அதுல ஒரு குடும்பத்தை காமிக்கிறாங்க. ஒரு பொண்ணுங்க படிச்சிட்டு இருக்காங்க போல, தன்னோட அப்பாவோட ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. அந்த பொண்ணும் அழுதுகிட்டு இருக்க அவங்க அப்பாவும் என்னோட பொண்ணை இந்த ஊர்ல இருக்கிற எம்எல்ஏவோட பையன் எடுத்துட்டான், இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கங்கன்ற மாதிரியும் கேக்குறாரு. என்னப்பா தப்பான இடத்துல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குற, உங்க ஊரு எங்க ஸ்டேஷனுடைய பார்டர்லயே வராது, இப்போ பக்க ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்ற மாதிரி அங்கிருந்து விரட்டி அடிக்க, அதே வேலையில தான் அந்த ஊருக்குள்ள இருக்கிற அந்த அரசியல்வாதியை காமிக்கிறாங்க. தோ மைக்க புடிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு பாத்தீங்களா, இவரு தாங்க அந்த எம்எல்ஏ. அவருக்கு பக்கத்துல ஆரஞ்சு கலர் சட்டையை போட்டுக்கிட்டு நிக்கிறாரு பாத்தீங்களா, அவரு தான் அவரோட பையன் பிரசாந்தா. இப்போ கூட பொதுக்கூட்டத்துல தான் அப்பா பேசிட்டு இருக்கும் போதோ அதே கூட்டத்துக்கு வந்திருக்கிற ஒரு மாணவியா அவன் பாக்குறான். இந்த பொண்ணு வேற யாரும் இல்லைங்க, இப்ப ஸ்டேஷனுக்கு வந்து அவங்க அப்பாவோட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் என்ன ஆச்சுன்ற மாதிரி காமிக்கிறாங்க. அப்படியே அந்த பொண்ணு ஒரு நாள் யூனிஃபார்மோட படிக்கவும் போயிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பிரசாந்தா இருக்கார்ல எம்எல்ஏ பையன், அவரும் அவரோட கூட்டாளிகள் ஒரு அஞ்சு பேரோட சேர்ந்துகிட்டு பயங்கரமா குடிச்சிட்டு அங்க ரோட்ல திரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்ப தெரியாம இந்த பொண்ணு வர சைக்கிள் மேலேயே விழுந்துடுறாரு. இந்த பொண்ணும் கீழே விழுந்துட்டு இவங்களை திட்டிட்டு அங்க இருந்து சைக்கிள் எடுத்துட்டு போலான்னு பாக்க, ஆனா அதுக்குள்ள உன்னை அன்னிக்கே கூட்டத்துல பார்த்தேன், அவ்வளவு அழகா இருந்த, உன்னை நான் அடையாம விட மாட்டேன்னு சொல்லியும் இப்ப அந்த பிரசாந்தா தான் நண்பர்களோட சேர்ந்து அந்த பெண்ணை அந்த பொண்ணை கெடுக்கிற மாதிரி அங்க காமிக்கிறாங்க. சோ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் அவங்க அப்பா அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பாரு. ஆனா ஸ்டேஷன்ல எம்எல்ஏவோட பையன் அப்படின்றதுனாலயே கேஸை எடுக்காதனால இப்ப அந்த ஊர்க்காரங்களா ஒண்ணு சேர்ந்து பேசாம எம்எல்ஏ வீட்டுக்கு வந்து அந்த பிரசாந்தாவோட அப்பா அந்த எம்எல்ஏ கிட்டயே இந்த விஷயத்தை பத்தி பேசிடலான்ற மாதிரி நினைக்கிறாங்க. இப்ப அப்பா முன்னாடி அந்த பையன் பிரசாந்தாவும் ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்கிறாங்க. ஊருக்காரங்க சொல்றதெல்லாம் அந்த எம்எல்ஏவும் நம்ப மாட்டாரு. என்னையா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என் பையனை பாரு எவ்வளவு அப்பாவியா இருக்கான், முக்கியமா என் பையனுக்கு ரொம்ப அன்பான மனைவி வீட்லயே இருக்கா, தோ இவங்க தான் அந்த மனைவி. இப்படி ஒரு மனைவி இருக்கும் போதோ எதுக்கு உங்க ஊருக்கு வந்து உங்க ஊர்ல இருக்கிற பொண்ணுகிட்ட இவன் தப்பா நடக்க போறான் அப்படின்னு ரொம்ப கேஷுவலா சொல்றாரு. இதுல ஊருக்காரங்களும் கோவப்பட்டு நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி உன்கிட்ட இந்த விஷயத்த சொன்ன பாத்தீங்க, எங்களை சொல்லணும், எங்க சொல்லணுமோ நாங்க அங்க போய் போராடிக்கிறோன்ற மாதிரி அங்க மூஞ்சில அடிச்ச மாதிரி அந்த வில்லேஜ்காரங்களா சொல்றாங்க. இதுல நம்ம பிரசாந்தாக்கோ கோவம் வந்து எங்க அப்பா கிட்டே எவ்வளவு திமிரா பேசுறீங்கன்னு சொல்லி அவங்களெல்லாம் அடிக்க வர இப்ப ராத்திரி ஆகுதுங்க. மறுபடியும் இந்த பிரசாந்தா அவரோட கூட்டாளிகளோட சேர்ந்துகிட்டு குடிக்க செய்யறாரு. அதே சமயம் அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணு இருக்காங்கல்ல, அவங்க தான் வீட்டுல இருக்காங்க. அவங்க அப்பாவும் அம்மாவும் வீட்டுல இருக்காங்க போல. அப்போ உங்க வீட்டுடைய கதவு ராத்திரி சமயத்துல வந்து இந்த பிரசாந்தாவும் அவங்க கூட்டாளிகளும் தட்டுறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா ஸ்டேஷனுக்கு போயிருப்பீங்க, எங்க வீட்டுக்கு வந்து எங்க அப்பா கிட்டயே சொல்லிருப்பீங்க, உங்களுக்கு எல்லாம் என் வீட்டு படிக்கட்டை மிதிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு, உங்க ஸ்டேட்டஸ் என்ன, எங்க ஸ்டேட்டஸ் என்ன, உங்க ஜாதி என்ன, எங்க ஜாதி என்ன, உங்களெல்லாம் தெருப்பக்கம் கூட சேர்க்க கூடாது. உன் பொண்ணை இப்படி பண்ணிட்ட தானே பொங்கி எழற, உன் பொண்டாட்டியையும் இதே மாதிரி நிலைமைக்கு ஆளாக்குறன்னு சொல்லி அங்க அந்த அப்பா கண்ணு முன்னாடியே அவரோட மனைவி கிட்டையும் இந்த பிரசாந்தாவும் அவங்க கூட்டாளிகளும் தப்பா நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதே வேளையில மறுபடியும் அவங்க பொண்ணு கிட்டையும் தப்பா நடக்கிற மாதிரி காமிக்க இப்படி ஒரு கொடூரத்தை பண்ணிட்டு அவங்க குடிசை வீட்டுல தாங்க இருக்காங்க போல. அப்படி அவங்க வாழ்ற அந்த குடிசை வீட்டையும் கொளுத்திட்டு அங்கிருந்து இந்த பிரசாந்தாவும் கூட்டாளிகளும் தப்பிச்சு ஓடுறாங்க. அந்த இடத்துக்கு ஒரு புல்லட் பைக் வருதுங்க. அந்த பைக்ல தான் நம்ம ஹீரோவான இந்த மாஸ்டர் வராரு. குடிசைக்குள்ள இருந்து அந்த குடும்பத்தை மட்டும் அவர் காப்பாற்றுறாருங்க. ஆனா வீட்டை காப்பாத்த முடியல. கட் பண்ணா அந்த ஊர் இளைஞர்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அடுத்த நாளே ஒரு மீட்டிங் போடுறாங்க. அந்த மாஸ்டர் பத்தி உங்களுக்கு சொல்லணும்னா அவர் ஊருக்குள்ள ஒரு புரட்சி இயக்கம் வச்சிருப்பாருங்க. அந்த ஊர் இளைஞர்கள் கொஞ்சம் பேர் அந்த இயக்கத்திலையும் இருப்பாங்க. அந்த இளைஞர்கள் எல்லாருமே ரொம்ப கோபக்காரங்க. அவங்க நம்மள அடிச்சாங்கன்னா பதிலுக்கு அவங்கள அடிக்கணும், இப்பயே கத்தி கடப்பாரெல்லாம் எடுத்துக்கிட்டு வாங்க கிளம்புவோன்ற மாதிரி கூப்பிட பதிலுக்கு பதிலு சண்டை போட்டா இது கலவரமா வெடிக்குமே தவிர பிரச்சனைக்கான சொல்யூஷனா இருக்காது, வாங்க இதை நம்ம லீகலா சந்திப்போம் அப்படின்னு சொல்லி இப்ப இவங்க எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டோம் அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராரு. ஆனா அங்க இருக்கிற ஒரு போலீஸ்காரரும் சிரிச்சுக்கிட்டே இருக்காருங்க. என்னப்பா உங்களை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் இது நடக்கிறது சகஜம் தானே, இதெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்துட்டா எப்படிப்பா, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுங்க, அது இல்லாம உங்க கிராமம் எங்க ஸ்டேஷன் பார்டர்லயே வரல அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அவங்க பார்டர்ல வர இன்னொரு ஸ்டேஷனுக்கு போனா அங்கேயும் இந்த ஸ்டேஷன் பார்டர்ல வரலன்னு சொல்ல, இப்ப எப்படியோ அங்க இருக்க போலீஸை கன்வின்ஸ் பண்ணி இவங்க கம்ப்ளைண்ட் ஆச்சு எழுதி கொடுக்குறோம் அப்படின்னு அந்த கம்ப்ளைண்ட்டையும் நம்ம மாஸ்டர் எழுதி கொடுக்குறாருங்க. ஆனா அதுக்குள்ள அந்த இடத்துக்கு வந்து இந்த பிரசாந்தா இருக்கார்ல எம்எல்ஏவோட பையன், அவர் அந்த கம்ப்ளைண்ட் காப்பியை கிழிச்சு போடுறாரு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பள்ளிக்கூடத்துல கிளாஸ் எடுக்கிறத விட்டுட்டு வந்து இப்படி எல்லாரையும் சேர்த்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வருவ அப்படின்னு சொல்லி எல்லார் முன்னாடியும் அந்த மாஸ்டரை அறையிறாரு. இப்ப மாஸ்டர் இயக்கத்துல இருக்கிற அந்த தோழர்கள்லாம் கொஞ்சம் கோவப்பட்டு பதிலுக்கு அடிக்க வர, ஆனா அவங்களையும் சமாதானப்படுத்தி எல்லாத்தையும் அகிம்சை வழியில போராடுவோன்ற மாதிரியும் மாஸ்டர் நினைக்கிறாரு. இப்ப மாஸ்டரும் தன்னோட வீடு திரும்புறாரு. அங்க இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் மெஜிஸ்ட்ரேட்டுக்கு தான் ஊர்ல நடந்த இந்த கொடூரத்தை பத்தி ஒரு லெட்டர் எழுத அந்த லெட்டரையும் தன்னுடைய நண்பனை அனுப்பி கொடுக்க சொல்றாரு. அதே மாதிரி இவங்க இருக்கிற இந்த கிராமத்துல இன்னொரு குடும்பம் கூட இருக்குங்க. இவங்க கிராமத்துக்கு மட்டும் கரண்ட் வராது. அந்த கரண்ட்டை பல போராட்டங்களுக்கு அப்புறம் இந்த மாஸ்டர் தான் இப்ப வாங்கி கொடுத்துருக்காருங்க. அதையுமே அந்த கிராமத்துல இருக்க மக்கள்லாம் ஒண்ணு கூடி சந்தோஷமா கொண்டாடுறாங்க. ஒரு நாள் இந்த மாஸ்டருமே தன்னோட பள்ளிக்கூடத்துக்கு வந்து அந்த வகுப்புல பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்ப அந்த இடத்துக்கு சாட்டர்ஜி அப்படின்ற ஒரு தாத்தா வராருங்க. இவர் சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டிருக்காராம். இப்ப கரைபடிந்து இருக்கிற இந்த அரசியலை உங்களை மாதிரி இளைஞர்கள் வந்துதான் மாத்தணுன்ற மாதிரி இந்த மாஸ்டர் கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த எம்எல்ஏவையும் அவர் பையனையும் காமிக்கிறாங்க. இந்த எம்எல்ஏ இருக்கிற கட்சியோட தலைவர் இப்ப எம்எல்ஏவோட வீட்டுக்கு வந்தோம் அவங்க ஊர் நிலவரத்தை பத்தி எல்லாம் கேக்குறாரு. இங்க இருக்கிற மக்கள்லாம் அமைதியா தான் இருக்காங்க. ஆனா இங்க ஒரு மாஸ்டர் இருக்கான். அவன் தான் கிளர்ச்சியை உருவாக்குறேன், மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு எதனா கம்ப்ளைண்ட் இது அதுன்னு போயிடுறான். ஒரே தொல்லையா இருக்குன்ற மாதிரி பேச அதுக்கு அந்த கட்சி தலைவரும் அப்ப அவனோட கதையை முடிச்சிடு, நீ ஏன் போய் முடிக்காத, அவன் எதிர போயிட்டு வருவான், ட்ரெயின்ல தானே, எப்பவுமே எலக்ட்ரிக் ட்ரெயின் கூட்டமா தானே போகும், அப்படி ரெண்டு பசங்களை அனுப்பி அவன் அந்த ட்ரெயின்ல இருந்து கீழே தள்ளி விட்டுற சொல்லு அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை போடுறாங்க. கட் பண்ணா இப்ப நம்ம மாஸ்டர் அவர் வேலைக்கு போயிட்டு அப்படியே ட்ரெயின்ல தான் ஊருக்கும் ரிட்டர்ன் வந்துகிட்டு இருக்காருங்க. அப்படிதான் அந்த ட்ரெயின்ல ரெண்டு மாணவர்கள் ஏற அப்படியே இந்த மாஸ்டர் பின்னாடி வந்து தள்ளி விடலான்னு வராங்க. ஆனா அதுக்குள்ள பக்கத்துல இருக்கிற இன்னொருத்தரும் இங்க சீட்டு காலியா இருக்கு, இங்க வந்து உட்காந்துக்குங்க அப்படின்ற மாதிரி மாஸ்டரை கூப்பிட்டுறாங்க. மாஸ்டரும் விலகி போயிடுறாரு. நம்ம ஹீரோ இந்த மாஸ்டர் எவ்வளவு நல்லவர்னா இன்னைக்கு அவர் பள்ளியில சம்பளம் போட்டிருப்பாங்க. அந்த சம்பளத்தை தான் மட்டுமே எடுத்துக்காம தான் ஊர்ல வந்து இந்த பாதிக்கப்பட்ட பெண் சாதி கொடுமையினால துன்பப்பட்ட மக்களுக்கு தான் அந்த பணத்தை எல்லாம் உதவியா கொடுப்பாருங்க. இந்த குணத்தை பார்த்துதான் நம்ம ஹீரோயின் துர்காக்கு நம்ம மாஸ்டர் மேல அப்படி ஒரு காதல் வந்திருக்கும். இப்போ கூட துர்கா மாஸ்டரோட வீட்டுக்கு வந்து இன்னைக்கு ராத்திரி உங்க கூடயே நான் தங்கிக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க. ஆல்ரெடி நைட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நீ பத்திரமா வீட்டுக்கு போ, கொஞ்சம் வெயிட் பண்ணு, நானே என் பைக்ல வந்து விட்டுட்டு போறேன்னு சொல்லி அவர் ஒரு புல்லட் பைக் வச்சிருப்பாரு. அந்த பைக்ல கொண்டு வந்தோம் அவங்கள வீட்டுல சேர்க்கிறாரு. பெரும்பான்மையா இந்த மாஸ்டர் ராத்திரியில தூங்க மாட்டாருங்க. ராத்திரியில அவர் புல்லட் பைக்கோட அந்த கிராமத்தை சுத்தி சுத்தி வருவாரு. அப்படி சுத்தி வரப்போதுதான் அங்க ஒரு மூணு பேர் சேர்ந்து இவங்க கிராமத்துல இருக்கிற ஒரு பெண்ணை சூறையாடுற மாதிரி காமிக்கிறாங்க. இந்த மாஸ்டரோட வண்டி சவுண்டு கேட்டதும் அவனுங்கெல்லாம் அங்க இருந்து தெரிச்சு ஓடுறானுங்க. மாஸ்டரும் அந்த பொண்ணு கிட்ட வந்து என்னாச்சுன்ற மாதிரி கேட்க, அண்ணா நடந்து போய்கிட்டு இருந்தானா திடீர்னு குடிக்காரனுங்க வந்து இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்கண்ணா அப்படின்ற மாதிரியும் அழுக. இப்ப அந்த பொண்ணையும் மாஸ்டர் பத்திரமா வீட்டுல சேர்த்துட்டு திரும்பியும் பைக்ல உலாத்த ஆரம்பிக்கிறாரு. முன்னாடி ஒரு பாதிக்கப்பட்ட பொண்ணு காமிச்சிருப்போம் பாத்தீங்களா, அவங்களுமே தூக்கத்துல இருந்து எழுந்துக்கிறாங்க. தான் அப்பா கிட்டயும் ரொம்ப பயமா இருக்குப்பா, அந்த பசங்க திரும்பி என்கிட்ட வந்துருவாங்களோன்ற மாதிரி உடம்பெல்லாம் நடுங்குதுப்பான்ற மாதிரி சொல்ல, உங்க அப்பாவோ மாஸ்டரோட வண்டி சவுண்டு கேக்குதுல, மாஸ்டர் வெளியே தான் சுத்திக்கிட்டு இருக்காரு, ஒன்னும் பயப்படாத தூங்குமா அப்படின்னு சொல்லி அவங்கள தூங்க வைக்கிறாங்க. இப்ப மாஸ்டர் இன்னொரு வீட்டுக்கு போறாருங்க. அங்கேயும் ஒரு பொண்ணோட அப்பா வெளியே வந்து அந்த மேல் தெருவுல இருந்து ஒரு மூணு பசங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு என் பொண்ணு கூட தப்பா நடந்துகிட்டு இருக்காங்க, என்னையும் அடிச்சு வெளியே தள்ளிட்டாங்க, எப்படின்னா காப்பாத்துங்கன்ற மாதிரி சொல்ல, இப்ப மாஸ்டரும் வீட்டுக்குள்ள போயிட்டு அந்த மூணு பசங்களையும் வெளியே தள்ளுறாரு. இந்த மாஸ்டரை பார்த்தோம் அந்த மூணு பசங்க செதறி ஓடுறானுங்க. பாவுங்க, அந்த மேல் தெருவுல இருக்கிறவங்களாம் இந்த கிராமத்தை ஒரு கொத்தடிமை மாதிரி இறக்கமே படாம அங்க இருக்கிற பெண்களை வெறும் பொருட்களா தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு டைம்ல தான் இந்த மாஸ்டரை காதலிச்சிட்டு இருக்கிற நம்ம ஹீரோயின் துர்கா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஒரு நாள் அவங்களோட காதலியும் இந்த மாஸ்டர் கிட்ட சொல்றாங்க, ஏ துர்கா, இப்ப நீ காலேஜ் தானே படிச்சுக்கிட்டு இருக்க, நீ லாயர் ஆகணும்னு ஆசைப்படுறல, நீ படிச்சு முடி, லாயரா மாறு, நம்ம மக்களுக்காக முதல்ல உன்னோட குரல் தான் நீதிமன்றத்துல ஒலிக்கணும், அதுக்கப்புறம் இந்த காதலெல்லாம் வச்சுக்கலான்ற மாதிரி சொல்ல, இப்போ ஹீரோவான இந்த மாஸ்டரை நினைச்சுக்கிட்டோம் நம்ம ஹீரோயின் துர்கா அப்படியே வயல்வெளியில மழையில நனைஞ்சுக்கிட்டோம் அவர் சொன்னதெல்லாம் நினைச்சு நம்ம பெரிய லாயர் ஆயிடணும் அப்படின்ற மாதிரியும் யோசிச்சுக்கிட்டு இருக்க, அப்ப அந்த இடத்துக்கு இந்த எம்எல்ஏவோட பையன் பிரசாந்தும் அவங்களோட கூட்டாளிகளும் வராங்க. அங்க தனியா இருக்கிற ஹீரோயினையும் பாக்குறாங்க. டேய் இந்த பொண்ணுடா, இந்த பொண்ணு தானே அந்த மாஸ்டர் கூட இருக்கிற பொண்ணு, என்ன தனியா நிக்கிறா அப்படின்னு சொல்லி அங்கேயே அங்க நம்ம ஹீரோயின் கிட்டையும் தப்பா நடந்து அவங்களையும் கெடுக்க செய்யறாங்க. அவ்வளவுதாங்க. இப்ப கட் பண்ணா இந்த சம்பவம் முடிஞ்சு ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தான் அந்த சம்பவ இடத்துக்கே நம்ம ஹீரோ வராரு. தன்னோட காதலிக்கு இந்த நிலைமை ஆயிடுச்சுன்னு சொல்லி இப்ப அவங்கள தூக்கிக்கிட்டோம் மருத்துவமனைக்கு வராரு. அங்க வந்தாலும் உங்க ஊர் மக்களுக்கு உங்களை மாதிரி ஆட்களுக்கு இந்த மருத்துவமனையில அனுமதி கிடையாது, போலீஸ் பர்மிஷன் வாங்கிட்டு வா, இது வாங்கிட்டு வா, அது வாங்கிட்டு வான்ற மாதிரி அங்க இருக்கிற பியூனு கூட ஓவரா பேசுறாருங்க. பாருங்க அந்த கிராமத்து மக்களை எவ்வளவு கேவலமா ட்ரீட் பண்றாங்கன்ட்டு. எப்படியோ அங்க ஒரு நல்ல டாக்டர் இருக்கிறதுனால அங்க நம்ம ஹீரோயினையும் அட்மிட் பண்றதுக்கு ஒத்துக்கிறாங்க. இதுக்கு மேல பொறுத்தது போதும், அடங்கி அடங்கி போனா எங்களை அடக்கணும் தான் நீங்க நினைக்கிறீங்க. இப்ப இந்த மாஸ்டரும் கோவப்பட்டு நேரா இந்த எம்எல்ஏவோட வீட்டுக்கு வந்தோம். எம்எல்ஏ, உங்க பையனுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரம் தான் டைம், அதுக்குள்ள எங்க கிராமத்துக்கு வந்து எல்லார் காலில் விழுந்தும் மன்னிப்பு கேட்கணும், அதுக்கப்புறம் போலீஸ் கிட்டையும் போய் அவன் சரண்டர் ஆகணும், அப்படி இல்லனா ஊர் அறிய மீடியா அறிய நீங்க பண்ண கொடுமைகள் எல்லாத்தையும் சொல்லி கலவரமே வெடிச்சாலும் பரவாயில்ல, உன் பையன் ஜெயிலுக்கு போவான் அப்படின்ற மாதிரியும் இந்த மாஸ்டர் ஒரு வார்னிங் கொடுத்துட்டு போறாருங்க. அப்படி வார்னிங் கொடுத்து கூட அந்த எம்எல்ஏவும் அவங்க பையனும் அதுக்கு வழிபட்டு வர மாதிரி தெரியல. அப்பதான் இந்த ஒரு ரூபா போஸ்டர் மாதிரி ஒரு துண்டு சீட்டுல இந்த பிரசாந்தாவையும் இந்த எம்எல்ஏவையும் கண்டிச்சு அவங்க பண்ற கொடுமைகள் எல்லாத்தையும் அங்க டவுன்ல எல்லாம் போயிட்டு போஸ்டர் அடிக்கிறாங்க. அப்படி ஒவ்வொரு வீதியிலையும் ஒட்டி இந்த விஷயத்தை வெளியே தெரியப்படுத்தவும் செய்யறாங்க. டவுன்ல ஒரு சந்தை இருக்குங்க. அந்த சந்தைக்கு தான் பக்கத்துல இருக்க கிராமங்கள்ல இருந்து எல்லாரும் காய்கறி வாங்க வருவாங்க. அந்த சந்தைக்குள்ளேயும் நம்ம ஹீரோ வந்து ரெண்டு நாளா ஒரு போஸ்டர் நம்ம டவுன்ல இருக்கே, அந்த போஸ்டர் நாங்க ஒட்டினதுதான், உங்களுக்கு தெரியுமா, எங்க கிராமத்துல இது வரைக்கும் முப்பது பெண்கள் கெடுக்கப்பட்டிருக்காங்க, இதை இப்பயே நிப்பாட்டி ஆகணும், எங்களுக்கு எங்களோட விடுதலை கிடைச்சாகணும், அதனால என்னோட உசுறு பிரியற வரைக்கும் நான் இங்க உண்ணாவிரதம் இருக்க போறேன்ற மாதிரி இந்த மாஸ்டர் சொல்றாரு. இப்ப அவரை தடுக்கிறதுக்கும் இந்த பிரசாந்தாவும் அவங்களோட ஆட்களும் அங்க வந்து சண்டை போட, ஆனா சந்தையில இருக்கிற மக்கள் எல்லாரும் இதை பார்த்து அந்த பிரசாந்தாவையும் அவங்க ஆட்களையும் போட்டு அடிக்கிறாங்க. இது புரட்சியா வெடிக்குது. இப்ப மீடியாவுக்கும் இந்த விஷயம் தெரிய வருது. என்னப்பா செல்போன் யுகத்துல ஒரு வீடியோ எடுக்கலாமேன்ற மாதிரி நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த கதை ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி அஞ்சு மாதிரி நடக்குங்க. அப்ப பெருசா கிராமங்கள்ல எல்லாம் செல்போன்லாம் அதுவும் ஸ்மார்ட் போன்லாம் இருக்காது. அதனால தான் எவ்வளவு பாடுபடுறாங்க போல. இப்ப மீடியாக்காரங்களும் வந்து இவங்க கிராமத்துல நடக்கிற கொடுமைகள் எல்லாத்தையும் இவங்க கிராமத்துல இருக்கிற பெண்கள் கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஒவ்வொரு பெண்ணுமே கண்ணீர் மல்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இப்படி ஒரு கொடூரம் இங்க நடக்குதான்னு சொல்லி இப்ப போலீஸ்காரங்க குவிறாங்க, ஆர்மிக்காரங்க குவிறாங்க. அப்படி எம்எல்ஏவோட வீட்டுக்கு வந்தோ எம்எல்ஏ பையன் அந்த பிரசாந்தாவை சட்டையை பிடிச்சி கைது பண்ணியும் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்படி நம்ம ஹீரோ சொன்ன மாதிரியே நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள அந்த பிரசாந்தாக்கும் அவரு தண்டனை வாங்கி கொடுக்குறாருங்க. பிரசாந்தா செல்லுக்குள்ள போனவொடனே தான் அப்பா கிட்ட சொல்றது ஒரே ஒரு வார்த்தை தான், நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, என்ன ஸ்டேஷன்ல இருந்து கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்குள்ள அந்த மாஸ்டரோட கதையை நீ முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி அவரு சொல்லியிருப்பாரு. அதன்படிதான் இப்ப இந்த எம்எல்ஏ பிளான் போட்டு நம்ம ஹீரோவோட கதையை முடிக்கணும்னு நினைச்சிருப்பாரு. அப்படி நம்ம ஹீரோ வழக்கம் போல ட்ரெயின்ல வந்துகிட்டு இருக்க அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வச்சே நம்ம ஹீரோவோட கதையை முடிக்கணும்னு சொல்லி அங்க அவரோட ஸ்டூடெண்ட் ரெண்டு பேரையே துப்பாக்கியை கொடுத்து அனுப்பியிருப்பாங்க. அப்படிதான் நம்ம ஹீரோ அங்க நடந்து போறப்போ மாஸ்டர் அப்படின்ற ஒரு குரல் கேக்குதுங்க. திரும்பி பார்த்தா அந்த துப்பாக்கியால அவரு சுடப்படுறாரு, வீழ்த்தப்படுறாரு. அப்படி சுடும்போது கூட அங்க கூடுற கூட்டத்துக்கிட்டையும் தான் தோழர்கள் கிட்டையும் அந்த பசங்களை ஒண்ணும் பண்ணிடாதீங்க, அவங்கள ஒரு பகடைக்காயாதான் பயன்படுத்திருக்காங்க, போனதுக்கு அப்புறமும் இந்த போராட்டத்தை விட்டுறாதீங்க, கோர்ட்டுக்கு போயிட்டு எப்படின்னா அந்த எம்எல்ஏ பையனுக்கு தண்டனை வாங்கி கொடுங்கன்னு சொல்லிதான் அங்க அவர் கண்ணை மூடுறாரு. ஆமாங்க, இப்ப அந்த மாஸ்டர் இவங்க எல்லாரையும் விட்டுட்டு போறாரு. சில மாசங்களுக்கு அப்புறம் காமிக்கிறாங்க. இப்ப அந்த ஊருக்கு புதுசா ஒரு வாத்தியார் வராருங்க. அவரு வேற யாரும் இல்ல, இந்த மாஸ்டர் பள்ளியில வேலை பார்த்த அந்த சாட்டர்ஜின்னு சொல்லி ஒரு தாத்தா காமிச்சிருப்ப பாத்தீங்களா, அவரு தாங்க. அவர் இந்த மாஸ்டர் மேல பெரிய மரியாதை வச்சிருப்பாரு. ஊருக்குள்ள வந்தோம் அந்த மாஸ்டரோட வீடு எங்க இருக்கு அப்படின்ற மாதிரி ஒருத்தர்கிட்ட கேட்க அந்த நபர் வேற யாரும் இல்ல, இந்த மாஸ்டர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பொண்ணுக்காக போராடி ஸ்டேஷன்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்திருப்பார்ல, அந்த பொண்ணுடைய அப்பா தாங்க. இப்ப என் பொண்ணு படிச்சுக்கிட்டு நல்ல நிலைமையில இருக்கானா, அதுக்கு அந்த மாஸ்டர் தான் காரணம்ன்ற மாதிரியும் கண்ணீர் மல்க அவர் சொல்றாரு. அதே வேளையில இங்க நம்ம ஹீரோயின் இருக்காங்க பாத்தீங்களா, துர்கா, அவங்களும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்து நம்ம ஹீரோ ஆசைப்பட்ட மாதிரியே படிச்சு இப்போ ஒரு லாயரா மாறி இருப்பாங்க. அப்படி அந்த கிராமத்துல என்ன கொடுமை நடந்தாலும் அந்த கொடுமைக்கான முதல் குரலா இவங்களோட குரல் தாங்க இருக்கும். நம்ம ஹீரோ நடத்திட்டு இருந்த இயக்கத்தை இப்ப இவங்க தான் லீட் பண்ணியும் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. இதையும் அந்த ஊருக்கு புதுசா வந்த அந்த சாட்டர்ஜி தாத்தா பார்த்து புல்லரிச்சு போறாரு. இப்போ இவரும் அந்த இயக்கத்தோட சேர்ந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த கிராமத்துல இருக்கிற மக்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படி ஒரு டைம் தான் ஒரு கொடூரமான விஷயம் நடக்குதுங்க. கோர்ட்டுக்கு போன இந்த கேஸ் இருக்கு பாத்தீங்களா, எம்எல்ஏ பையனோட கேஸுங்க, அது தோத்து போகுது. ஆமாங்க, எம்எல்ஏவோட பையன் இப்ப ஜாமீன்ல வெளியவும் வந்துடுறான். அப்படி அதே ஊருக்குள்ள வந்து இந்த பிரசாந்தா பட்டாசு வெடிச்சு தன்னோட கூட்டாளிகளோட சேர்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே வர இதையும் இந்த ஏக்கத்துல இருக்கிறவங்களும் நம்ம ஹீரோயினும் சாட்டர்ஜி தாத்தாவும் பாக்குறாங்க. ஹீரோயின் துர்கா கதறி எழுகுறாங்க. இவனை ஜெயிலுக்கு அனுப்பத்துக்கு தான் மாஸ்டர் அவ்வளவு கஷ்டப்பட்டாரு, இப்ப அவரு கஷ்டம்லாம் வீணா போச்சே, இவன் மறுபடியும் வெளியே வந்துட்டானே, இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நம்மளால தண்டனை வாங்கியே கொடுக்க முடியாதா, என்ன பண்றதுன்ற மாதிரியும் நொந்து போறாங்க. இதை பாக்குற அந்த சாட்டர்ஜி தாத்தாக்கும் இப்பயும் உசுரோட நம்ம ஹீரோ இல்ல, மக்களும் ஹீரோவை மறந்துட்டு அடுத்தடுத்த வேலையை பார்க்க போயிட்டாங்க. ஊருக்குள்ள திரும்பி அநியாயம் நடக்கலாம், அதனால மறுபடியும் ஹீரோ என்ன பண்ணாரோ அதை நம்ம பண்ணோம்னு நினைச்சு அந்த துண்டு சீட்டெல்லாம் ஒட்டி மார்க்கெட்டுக்கு நடுவுல ஒரு மரத்து மேல ஏறியும் அவரு பேச ஆரம்பிக்கிறாரு. இப்போ அதை பாக்குற அந்த எம்எல்ஏவோட பையன் பிரசாந்தாவும் கிளம்பிட்டாண்டா இன்னொரு மாஸ்டரு, அந்த மாஸ்டராலேயே நம்மள ஒன்னும் பண்ண முடியல, இந்த வயசான தாத்தா நம்மள என்ன பண்ணிட்டா போறான்னு சொல்லி அங்கேயே அந்த தாத்தாவை போட்டு அடிக்கிறாங்க. முக்கியமா அந்த தாத்தா மேல சிறுநீர் போற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. அப்பதாங்க அந்த இடத்துக்கு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு ஒரு ஆளு வராரு. இந்த பிரசாந்தாவும் அவங்க கும்பலும் அங்க இருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் அந்த தாத்தாவையும் அங்க இருந்து எழுப்பி விடுறாரு. வயசான காலத்துல இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இன்னொரு கேஸ் போடுங்க, கோர்ட்ல போய் பாத்துக்கங்க, எதுக்கு போராடிக்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி கேஷுவலா கேட்க, நான்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எந்த ஸ்டேஷன்ல எடுத்துக்க போறாங்க, எங்க ஊர் மக்கள் வந்தாலே எங்களை ஒரு மாதிரி தானே ஸ்டேஷன்ல பாக்குறாங்கன்ற மாதிரியும் அவர் சொல்றாரு. நான் வேணா கூட வரேன், வாங்க ஒவ்வொரு ஸ்டேஷனா போவோம் அப்படின்ற மாதிரி இப்ப அந்த கூலிங் கிளாஸ் போட்டவரும் இந்த தாத்தாவோட வராருங்க. அப்படி ஒரு ஸ்டேஷன்லயும் இது எங்க பார்டர்லயே இல்ல, எம்எல்ஏ பையன் மேலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாதுன்ற மாதிரி தாத்தா கிட்ட ரொம்ப நக்கலா பேச இப்ப இன்னொரு ஸ்டேஷனுக்கு வராங்க. அங்க இருக்கிற ஒரு கான்ஸ்டபிளும் எங்க பார்டர்ல தான் இருக்கு, ஆனா கம்ப்ளைண்ட்லாம் எடுத்துக்க முடியாது, எம்எல்ஏ எங்க ஆளு, அவர் பையன் மேலேயே ஆக்ஷன் எடுக்க சொல்றீங்களா, இப்பதான் அவன் ஜாமீன்ல இருந்து வேற வெளியே வந்திருக்கான் அப்படின்னு அவர் இன்னும் மோசமா பேசுறாருங்க. அப்பதான் அங்க கூலிங் கிளாஸ் போட்டிருக்கவரு தன்னோட கண்ணாடியா கழட்டி அங்க இருக்கிற கான்ஸ்டபிளை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. ஸ்டேஷன்ல இருக்கிற மத்த போலீஸ்காரங்களையும் போட்டு அடிக்கிறாரு. பார்த்தா அவர் வேற யாரும் இல்ல, அந்த ஸ்டேஷனுக்கு புதுசா வந்திருக்கிற இன்ஸ்பெக்டர்ன்ற மாதிரி தெரியுதுங்க. உங்க கம்ப்ளைண்ட்டை நான் எடுத்துக்கிறேன், வாங்க ஊருக்கு நடுவுல போவோம் அப்படின்னு சொல்லி ஊருக்கு நடுவுல ஒரு பெஞ்சை போட்டோம். இப்ப அந்த ஊருக்காரங்க, ஊர்ல இருக்க பெண்கள் ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு இன்ஸ்பெக்டரும் உங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனை, உங்ககிட்ட யாரு தப்பா நடந்துக்கிறது, யாரு வம்பு பண்ணதுன்னு சொல்லி எல்லா கம்ப்ளைண்ட்டையும் இப்ப அவரு எடுத்துக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த நொடியில இருந்து இந்த இன்ஸ்பெக்டர் தாங்க நம்ம படத்துடைய ஹீரோ, அவரை ஹீரோனே கூப்பிட்டுப்போம். அப்படி ஒரு வேலையில தான் நம்ம ஹீரோவை விலைக்கு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி எம்எல்ஏ தான் வீட்டுக்கு கூப்பிடுறாரு. எம்எல்ஏவும் அவரோட பையனும் அங்க ஹீரோக்கு சரக்கெல்லாம் ஊத்தி கொடுத்து அவருக்கு ஒரு பெத்த அமௌண்ட் கொடுத்து அவரை விலைக்கும் வாங்குறாங்க. அந்த ராத்திரி நம்ம ஹீரோக்கு வேற மூச்சா முட்டிக்குதுங்க. எங்க போறதுன்னு அவருக்கு தெரியல. எம்எல்ஏ பையன் பிரசாந்தா பாத்ரூமுக்கு கூட்டிட்டு போலான்னு போக இப்ப கீழே இந்த இன்ஸ்பெக்டர் சில சில்லறைகளை போட்டுறாரு. பிரசாந்தாவும் நான் உங்களுக்கு பொறுக்கி கொடுக்காத சார் அப்படின்னு சொல்லி அந்த சில்லறைகளை பொறுக்க அப்ப இந்த இன்ஸ்பெக்டர் பிரசாந்தா மேலேயே சிறுநீர் போறாருங்க. அப்பதான் அந்த ஊருக்குள்ள ஒரு பயங்கரமான விஷயம் நடக்குது. இந்த பிரசாந்தாவுடைய கூட்டாளிகள் ஒரு நாலு பேர் சொல்லிருப்போம் பாத்தீங்களா, அதுல ஒருத்தன் ராத்திரி பைக் ஓட்டிக்கிட்டே போகும்போதோ காட்டுக்கு நடுவுல திடீர்னு இறந்து போறாங்க. அதுவும் எப்படி தெரியுமா இறந்து போறான், அவனோட தலை காணாம போய் இறந்து போறான். அடுத்த நாள் சம்பவ இடத்துக்கு வர பிரசாந்தாவும் இந்த எம்எல்ஏவும் அது எப்படியா காட்டுக்குள்ள பைக் ஓட்டிட்டு போகும்போது திடீர்னு தலை காணாம போகும், என்னையா நடந்தது, யார் யா இதெல்லாம் பண்றா, அந்த இன்ஸ்பெக்டர் எங்கேயான்ற மாதிரி கேட்க இன்னொரு பக்கம் நம்ம இன்ஸ்பெக்டரான ஹீரோவும் ஓரமா நின்று மூச்சா போய்கிட்டு இருக்காரு. சார், நேற்று தானே இந்த சம்பவம் நடந்தது, பிரச்சனையை விடுங்க, நான் யாருன்னு கண்டுபிடிச்சு கொடுக்குறேன், அதான் உங்ககிட்ட பெத்த அமௌண்ட் வாங்கியிருக்கல அப்படின்ற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்க. இப்ப அடுத்த நாளுமே இந்த எம்எல்ஏ ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு பண்றாரு. அது எங்க தெரியுமா நடத்துறாரு? அங்க ஒரு பள்ளிக்கூடம் இருக்குங்க. அந்த பள்ளிக்கூடத்துடைய கிரவுண்ட்ல தான் நடத்துறாரு. அதனால பசங்களெல்லாம் பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே விடாம அவங்க கட்சிக்காரங்களை விட்டுட்டு ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. இதையுமே அந்த பள்ளி வாதியாரா இருக்கிற இந்த சாட்டர்ஜி தாத்தா இருக்காரு பாத்தீங்களா, அவர் கோவத்தோட பாக்குறாரு. அப்பதாங்க சம்பவ இடத்துக்கு இன்ஸ்பெக்டர் வராரு. என்னதான் இந்த எம்எல்ஏ கிட்ட காசு வாங்கினாலும் பள்ளிக்கூடத்துக்கு வந்துலாம் இப்படி பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு, இப்படிலாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் ஓட்டு குறையும் அப்படின்னு எம்எல்ஏ கிட்ட பேசி புரிய வச்சு அந்த கூட்டத்தை சீக்கிரமா முடிக்க வச்சு அங்கிருந்து அனுப்பி வைக்கிறாரு. இப்ப மறுபடியும் ராத்திரி ஆகுது. ஒரு பார்ட்டியில எம்எல்ஏயோட பையனும் அவரோட கூட்டாளிகளும் வந்து கலந்துக்க, அப்படி கலந்துட்டு ஒரு கார் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறப்போ அந்த காரு திடீர்னு வெடிக்குதுங்க. அந்த வெடி விபத்துல மறுபடியும் பிரசாந்தாவோட கூட்டாளிகள் ரெண்டு பேரும் இறந்து போறாங்க. அப்படி வெடிச்ச அந்த கார்ல மொத்தம் அஞ்சு பேர்ல மூணு பேர் இப்போ இறந்துட்டாங்க. இன்னும் ரெண்டு பேர் தான் பேலன்ஸ் இருக்காங்க. இந்த மாதிரி சம்பவம் தொடரும்ன்ற மாதிரியும் எழுதியிருக்கு. இதை பாக்குற ஹீரோக்கும் அதாவது இன்ஸ்பெக்டருக்கும் ரொம்ப பயம் வருதுங்க. அப்பெல்லாம் இது பிளான் பண்ணி தான் எவனோ பண்ணிக்கிட்டு இருக்கான், என்ன பண்றதுன்ற மாதிரியும் யோசிக்கிறாரு. இப்போ அடுத்த நாள் ராத்திரியும் நம்ம பிரசாந்தா இதுக்கப்புறம் நம்ம பாதுகாப்பா இருக்கணும்னு சொல்லி அவருடைய ஃபேக்டரியில இந்த துப்பாக்கிகளெல்லாம் வாங்கி ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப பிரசாந்தா அவரோட ஒரே நண்பனோட தாங்க இந்த வேலையெல்லாம் பண்றாரு. அப்ப அந்த இடத்துல காட்டுக்குள்ள ஒரு பொண்ணு சுடிதார் போட்டுக்கிட்டு போக பிரசாந்தாவோட நண்பனும் இப்படி ஒரு அழகான பொண்ணு கிட்ட போய் ரொம்ப நாள் ஆச்சு, இப்பயே போக வேண்டியதான்னு சொல்லியும் அந்த காட்டுக்குள்ள நுழையிறாரு. அந்த பொண்ணையே ஃபாலோ பண்ணிக்கிட்டு போறாரு. ஆனா திடீர்னு அந்த பொண்ணு திரும்பி அவங்க கையில இருக்கிற கத்தியை வச்சு பிரசாந்தாவோட உயிர் நண்பனையும் போட்டு தள்ள இப்ப பிரசாந்தாவும் இந்த தகவல் கேள்விப்படுறாரு. அத்தாடி ஆத்தா, அப்ப அடுத்து நம்ம தானா, என்னடா பண்றதுன்ற மாதிரியும் பயப்பட அப்பதான் பிரசாந்தாக்கு ஒரு போன் கால் வருதுங்க. நான் தாண்டா மாஸ்டர் பேசுறேன், நான் உசுரோட இல்லைன்னு நினைச்சுதானே திரும்பி ரிலீஸ் ஆகி அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் இன்னும் இந்த மண்ணையும் என் மக்களையும் விட்டு போல, அடுத்து உன்னையும் போட்டு தெரியுதுதான் நான் இங்க இருந்து போவேன்ற மாதிரியும் போன் கட் ஆகுது. பிரசாந்தா பயப்படுறாரு. காலையில தான் அப்பாவான எம்எல்ஏ கிட்டயும் வந்து இந்த விஷயத்த சொல்றாரு. இப்போ லோக்கல் ஸ்டேஷன்ல இருந்து போலீஸ்காரங்க வராங்க. இது வரைக்கும் எம்எல்ஏ கிட்ட வாங்கின காசையெல்லாம் அவங்க திருப்பி கொடுக்குறாங்க. சார், ஊருக்குள்ள மக்கள்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, திரும்பி அந்த மாஸ்டர் வந்துட்டாராம், இதுக்கப்புறமாச்சு கொஞ்சம் நல்லவங்களா இருங்க சார் அப்படின்ற மாதிரியும் சொல்ல இதுல இவங்க இன்னும் பீதி ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த இன்ஸ்பெக்டர் இருக்காரு பாத்தீங்களா, அவரை காமிக்க அவர் துணி காய வச்சிட்டு இருக்கும் போதோ அங்க இருக்கிற கம்பியை பார்த்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு. அதாவது இப்ப தொடர்ந்து பிரசாந்தாவோட கூட்டாளிகள் ஒவ்வொருத்தரா போய் சேருவாங்கல்ல, அதுல முதல்ல ஒருத்தர் பைக் ஓட்டிட்டு போகும்போது தலை காணாம போயிருக்கோம்ல, அவரு எப்படி இறந்தாருன்ற மாதிரி கண்டுபிடிக்கிறாரு. அந்த காட்டுக்கு நடுவுல ரெண்டு மரத்துக்கு இடையில ஒரு கம்பி கட்டி வச்சிருக்காங்க. அவன் பைக்கை வேகமா ஓடிட்டு வந்திருக்கான். அப்போ அவனோட தலை அதுல சிக்கிதான் அவன் போய் சேர்ந்திருக்கான்ற மாதிரியும் கண்டுபிடிக்க இந்த விஷயத்தையும் அந்த அகிம்சைவாதி சாட்டர்ஜி தாத்தா கிட்டையும் அவரு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படி ஒரு வேலையில தான் அந்த ஊருக்கு நடுவுல ஒரு திருவிழா வருதுங்க. அதாவது அந்த ஊருடைய பாரம்பரிய நாடகம் ஒண்ணு போடுறாங்க போல. அந்த நாடகத்தை பாக்குறதுக்கும் அங்க நிறைய ஆட்கள் சூழ்ந்து இருக்க இந்த சாட்டர்ஜி தாத்தா நம்ம ஹீரோயின்னு சொல்லி எல்லாரும் இருக்காங்க. அந்த நாடகத்துக்கு சிறப்பு கெஸ்டா நம்ம எம்எல்ஏவும் அவரோட பையனும் வந்திருக்க அப்படி வேஷம் போட்டு நிறைய பேர் வந்து அங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நரசிம்ம வேஷம் போட்ட ஒருத்தர் ரொம்ப கோவம் கண்டு அங்க நடிக்கிறாரு. அங்க நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்த இந்த பிரசாந்தாவையும் தூக்கி போட்டு அங்கேயே நரசிம்மன் எப்படி அவதாரம் எடுத்து கதையை முடிப்பாரோ அதே மாதிரி இப்ப பிரசாந்தாவோட கதையையும் அந்த வேஷம் போட்டவர் போட்டு தள்ள இப்ப அந்த வேஷம் போட்டவரை இன்ஸ்பெக்டர் கையும் களவுமா புடிச்சு ஓரமா கூட்டிட்டு வராருங்க. டேய் மாஸ்டர், நீ தான் இந்த வேலையெல்லாம் பண்றியா? நீ இன்னும் போய் சேரலையா? உன் மாஸ்க கலட்டு, நீ யாருன்னு பாக்கணும்ன்ற மாதிரி கேட்க இப்ப அந்த மாஸ்கையும் கலட்டினா அதுக்குள்ள இருக்கிறது அந்த மாஸ்டர் இல்லைங்க, அந்த சாட்டர்ஜி தாத்தா இருக்கார்ல அவரு தாங்க. ஆக்சுவலி உண்மையாலே நம்ம ஹீரோவானா அந்த மாஸ்டர் போய் சேர்ந்துருவாருங்க. சேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த சாட்டர்ஜி தாத்தா ஊருக்கு வந்து அகிம்சை முறையில தான் போராடணும்னு நினைச்சிருப்பாரு. ஆனா இவனுங்க கிட்ட அகிம்சையா போராடினா வேலைக்கு ஆகாது, சட்டத்து முன்னாடியும் இவங்களை நிப்பாட்டி தண்டனை வாங்கி கொடுக்க முடியாது, அதனால இவங்க கதையை நம்ம முடிக்கணும்னு சொல்லி முதல்ல அந்த கயிறு கட்டி கதையை முடிச்சிருப்பாரு. ரெண்டாவது அந்த பார்ட்டியில பாம்பு வச்சதும் இவங்க தான். மூணாவது ஒரு பொண்ணு வேஷம் போட்டு நடந்திருப்பார்ல, அதுவும் இந்த தாத்தா தாங்க. இப்ப நாலாவதா இந்த வேஷம் போட்டும் இந்த பிரசாந்தாவோட கதையை முடிக்கிறாரு. இதை கவனிக்கிற நம்ம ஹீரோவுமே இப்ப அந்த தாத்தாவை ஊருக்கு வெளியில வந்து விடுறாருங்க. அங்கதான் அந்த தாத்தா கிட்ட இந்த இன்ஸ்பெக்டரும், எப்ப நான் இந்த மாஸ்டரோட கதையை கேட்டனோ நானுமே எமோஷனல் ஆகி இவங்களுக்கெல்லாம் தண்டனை வாங்கி கொடுக்கணும் தான் நினைச்சேன், ஆனா எனக்கு முன்னாடி நீங்க முந்திக்கிட்டீங்க, சரி இங்க இருந்து கிளம்புங்க, உங்ககிட்ட தான் சொல்றேன், இங்க இருந்து கிளம்புங்க, இந்த கேஸை நான் வேற விதமா முடிச்சுப்பேன் அப்படின்னு அந்த தாத்தாவையும் அங்க இருந்து அனுப்பி வச்சுட்டு இப்போ இந்த ஹீரோவான இன்ஸ்பெக்டர் அந்த இடத்தை விட்டு கிளம்ப அப்படி அந்த கிராமத்துக்குள்ள அநியாயம் பண்ணவங்களோட கதையெல்லாம் முடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த படத்தோட கதையும் முடியுதுங்க. ஒரு வித்தியாசமான படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பெங்காலில இந்த படத்தை பாருங்க. பெங்காலில மட்டும்தான் அவைலபிளா இருக்கு. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.